வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பிஞ்சியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுறை அருள்மிகு ஸ்ரீ தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பான முறையில் இன்று 23/4/2025 காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக சிறப்பான முறையில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள், ராணிப்பேட்டை மற்றும் பிஞ்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அருள் திரு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுறை அருள்மிகு ஸ்ரீ தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோயிலில் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மகா அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த விழாவை கண்டுகளித்து ஈஸ்வருடைய அருளை பெற்று அன்னதானத்தை பெற்று உண்டு மகிழ்ந்து சென்றனர். மாலை நேரத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகளும் விழா குழுவினரும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவரும் தெரிவித்தார்கள். மேலும் இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு பொருளுதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து தரப்பு நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு அறுசுவை விருந்து வழங்கி அவர்களை மகிழ்விக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக அருள் தரு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுறை அருள்மிகு ஸ்ரீ தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோவில் பிஞ்சி கிராமத்திலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பிஞ்சியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுறை அருள்மிகு ஸ்ரீ தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பான முறையில் இன்று 23/4/2025 காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக சிறப்பான முறையில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள், ராணிப்பேட்டை மற்றும் பிஞ்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அருள் திரு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுரை அருள்மிகு ஸ்ரீ தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோயிலில் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மகா அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த விழாவை கண்டுகளித்து ஈஸ்வருடைய அருளை பெற்று அன்னதானத்தை பெற்று உண்டு மகிழ்ந்து சென்றனர். மாலை நேரத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகளும் விழா குழுவினரும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவரும் தெரிவித்தார்கள். மேலும் இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு பொருளுதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து தரப்பு நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு அறுசுவை விருந்து வழங்கி அவர்களை மகிழ்விக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக அருள் தரு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுரை அருள்மிகு ஸ்ரீ தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோவில்.